ஒரு கோலவே
அவ வடகிருந்து வாராளே வடபத்திர காளியம்மா உச்சி கொண்ட வட்டவாள உச்சி மாகாளியா ஏ மாகாளியா எம்மா போடுங்கம்மா ஒரு கோலவ ஒரு கோலவ
பாராளே காளியம்மா போட்டவளே மாகாளி அடே மாகாளி. அவ அட்டகாளி எட்டு பேரும் எட்டு பேரும் அவ ஆதாளி போட்டு வர போட்டு வர.
எட்டே பேரா தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே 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 நன்னே தானே நன்னே நானே.
அடே தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்ன நானே தன தானே நன்ன நானே தன தானே தானே நன்னே தன நன்ன நானே.
உச்சி கொண்ட ஓட்டவாள உச்சி மகாகாளி அவ உத்தமியாதாயி இந்த உத்தமியா இந்த உத்தமியா காளிக்கு தான் போடுங்கம்மா கோலவ.
அடே அப்பனுக்கு முன் பிறந்த ஆனை முகத்தோனே உன்னை அடிபணிந்தேன் நானே இந்த உச்சி மாகாளி கதை படிக்க அருள் புரி ரிசிமானே.
தாயே கிணிய கையில எடுத்த ஆடி வாரகாளி அவ அங்க காளி அவ ஆண்டுனவருக்கே வர கொடுப்பா போடுங்கம்மா கோலவ.
அடே கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே வாரும் சற்று கண்டிருந்து பாரும் இந்த கருணை காளி கதை படிக்க கவிகள் அள்ளித்தாரும்.
சட்டிய கையில எடுத்து தேடி வார மாறி அவ தேசம் பொங்குங்காரி நம்ம நடுவ குறிச்சி நம்ம நடுவ குறிச்சி உச்சி மகாளிக்கு போடுங்கம்மா கோலவ.
அது அடே தேவாதி தேவர் போற்றும் சிவனுடைய பாலா வள்ளி தெய்வானையின் தோலா இந்த சிறியானை கண் பாரும் ஐயா திருச்செந்தூர் வேலா.
அக்கினிய கையில எடுத்த ஆடி வார வாரி அவ ஆயிரங்கணக்காரி அவ ஆயிரம் போட்டு நம்ம ஆயிரம் போட்டு உச்சி மகாளிக்கு போடுங்கம்மா கோலவ.
அடே அழகு நல்ல தாமரையில் அமர்ந்த வித்துவமணியே கல்வி காணாதிபதியே இந்த அருள் புரிய வேணும் அம்மா ஆத்தா சரஸ்வதியே.
தாயே தாயே தேவியப்ப கொல கையில எடுத்து ஆடி வார மாறி அவ ஆயிரங்கணக்காரி நம்ம நடுவ குறிச்சி உச்சி மகாளிக்கு போடுங்கம்மா கோலவ.
அடே ஆரவல்லியா சூரவல்லியா அழகு சுந்தரவல்லி எங்கள் அக்கா செண்பகவல்லி நீங்க அடிங்களம்மா முளை கும்மிய காளி வேற சொல்லி.
தாயே என்னை ஊத்தி பிறஞ்சி நெட்டி நட்டாப்போ நம்ம நினைச்ச வராங்க அப்போ அவன் நேரம் பார்த்து அவன் நேரம் பார்த்து வரானே போடுங்கம்மா குலவ.
அடே மாரியம்மா பிறந்த இடம் மலையாளம்மா தேசம் ஒரு மங்காத பிரகாசம் பட அடிக்கிறவ மேனியில மல்லிகை மலர் வாசம்.
தாயே தனி தொணிஞ்சு மாப்பனஞ்சு தட்டு தட்டா வைப்போம். நம்ம தகுந்த வராங்க அப்போ நம்ம டைம் பார்த்து நல்ல டைம் பார்த்து வரானே போடுங்கம்மா குலவ.
அடி காளியம்மா பிறந்த இடம் கலிங்க நாடம் தேசம் மிக கருணை பிரகாசம். பட கமழுதவ கொண்டையில காட்டு மல்லி வாசம்.
என் மல்லியப்பு பூப்பறைக்கு மடிதோடியா கொடுப்பான். அவன் மனம் போல இருந்திருப்பான். அவன் மனம் போல அவன் மனம் போல ஆடி வர போடுங்கம்மா குலவ.
அட ஆதிசக்தி வீட்டிருக்கும் ஆதி கையிலாசம் மிக அழகு பிரகாசம். பட அடிக்கிறவ பட அடிக்கிறவ அங்கத்தில அள்ளி மலர் வாசம்.
வேப்பங்குல கையில எடுத்த ஆடி வார பாரு. அவ ஆயிரங்கணுக்காரி அவ ஆடி வருத முத்தாளுக்கே போடுங்கம்மா குலவ.
அடே நந்தவனம் கண்டிருந்து நல்ல மலர் எடுத்து அத நாறு நாள தொடுத்து அத நம்ம ஊரு உச்சி மகாளிக்கு நன்றாகவே படைத்து.
ஏழ முகம் பாப்பவாள இந்த ஒரு காரி அவ இருகரை காரி அவ என்னவருக்கு அவ என்னவருக்கு வரம் கொடுப்பா போடுங்கம்மா குலவ.
அடே பூங்காவனம் கண்டிருந்து பூத்த மலர் எடுத்து புதுமையாக தொடுத்து அத பொண்ணு முத்து மாரிக்குத்தான் பூஜைக்கு அதை படைத்து.
கலகணனே குலவட்டா வந்திருவாதாய் அவ கருணை உள்ளதாய் அவ கை நிறையா அவ கை நிறையா வரம் கொடுப்பா போடுங்கம்மா குலவ.
கங்கையா தாமரையா காட்டு கொடி மேல மலர் கனிந்து தரும் கீழே காளி கரகத்துக்கு தொடுத்திடுவோம் கையின் விரலால.
செவரளி பூப்பறைக்கு திருத்தீரிய கொடுக்க நம்ம சிவனடியார் கொடுக்க இந்த சிறு குழந்தை உச்சி மகாளி போடுங்கம்மா குலவ.
அடே தன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தனனே நன்ன நானே.
கிழக்கிருந்து வாராளை ஈராத்திகாரி அவ இருக்க குடி மாறி அவ இருந்ததான அவ இருந்ததான வரம் கொடுப்பா போடுங்கம்மா குலவ.
அடே அம்மா வாராள் அம்மா வாராள் கம்மா கரையோரம் அவ அர்த்த சாம நேரம் அவ அழகு பாத சில மூவாச கேக்குது வெகு தூரம்.
வடகிருந்து வாராள வடபத்திரகாளி நம்ம வம்ச குலக்காரி அவ வந்தவருக்கு அவ வந்தவருக்கு வரம் கொடுப்பா போடுங்கம்மா குலவ.
அவ ஆத்தா வாரா ஆத்தா வாரா ஆத்தங்கர மேல அவ ஆள் ஓடும் வேலை அங்க அடையாளம் காட்டுதல்லும் அழகு மஞ்ச சேலை.
ஆயே வீரப்பல்லா விருதடையா இந்த ஒரு காரி நம்ம நடுவ குறிச்சி காரி இந்த நடுவ குறிச்சி உச்சி மகாளிக்கு போடுங்கம்மா குலவ.
அடே அடே தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தனன நன்ன நானே.
சந்தேனத்தையில சாஞ்சிருப்பா மாறி அவ சர்வலோகக்காரி அவ சந்திச்சவருக்கு அவ சந்திச்சவருக்கு வரம் கொடுப்பா போடுங்கம்மா குலவ.
ஆத்தோரம் குடிசை கட்டி அங்கிருப்பா அவ அடங்காத கோபக்காரி, அவ அஞ்சு சட உள்ளவதான் நம்ம உச்சி மகாளி.
சாரா படந்திருப்ப சத்தி உள்ளதாய் அவ சரகுலக்கு காரி அவ சரஞ்சரமா போருக்கும் போடுங்கம்மா குலவ.
அடே குளத்தோரம் குடிசை கட்டி குடியிருப்ப மாறி, அவ கோர ரூபக்காரி, குணத்திலையும் சிறந்தவதான் நம்ம உச்சி மகாளி.
என் பம்ப ஓடுக்கு காரி இந்த ஒரு காரி நம்ம பாதம் உள்ளதாய் இந்த பாதம் உள்ள இந்த பாதம் உள்ள உச்சி மகாளிக்கு போடுங்கம்மா குலவ.
அடே வேலியோரம் குடிசை கட்டி வீற்றிருப்ப மாறி, அவ விஸ்வரூபக்காரி, நாலு வேதங்களும் தெரிஞ்சவதான் நம்ம உச்சி மகாளி.
என் கப்பறைய கையில எடுத்து கரக வேட்டுவார் அவ கண்ணாபுரம் மாறி அவ கை நிறையா அவ கை நிறையா வரம் கொடுப்பா போடுங்கம்மா குலவ.
ஓராயிரம் பொன் பெருமா வசந்த முத்து புல்லாக்கு, அவளுக்கு உலகமே செல்வாக்கு, அவ ஊரை சுத்தி வந்திடுவா ரத்தின பல்லாக்கு.
என் கலகலனை குலவ வட்டா வந்திருவா காளி அவ கருணை உள்ளதாய் அவ கண்டவர்க்கு வரம் கொடுப்பா போடுங்கம்மா குலவ.
ஓடியா அடே அவ மூவாயிரம் பொன் பெருமா மூக்குத்திகள் சிகப்பு, அவளுக்கு முகமே ஒரு அமைப்பு, அவன் முன்ன வச்ச முக கிரீடம் மூன்று லட்சம் மதிப்பு.
தாயே அவ வில்லோட முரடோட ஆடி வார மாறி ஆயிரங்கணக்காரி ஆத்தாளான காளிக்கு தான் போடுங்கம்மா குலவ.
அடே அட ஐயாயிரம் பொன் பெருமா அசல் வைர மாலை, அவ அணிந்திருப்பான் மேல, இந்த அவனியில யாரும் இல்ல அவன் நல்ல போல.
என் காப்பு கட்டி நோம்புருப்ப கருணை உள்ளதாய் இந்த கந்தருத்தாய் இந்த பூக்குழியை இறங்கி வரா போடுங்கம்மா குலவ.
அவன் ஏழாயிரம் பொன் பெருமா இருபாதத்துக்கும் தண்டை, அவனுக்கு இடது புறம் கொண்டு அவன் இடுப்பில் கட்டி இருக்கும் சேலை இருபுறமும் என்ன.
என் உண்ட மறந்திருப்பா உயர்ந்தது ஒரு காரி அவ உத்தமியா காரி இந்த உத்தமியா உச்சி மகாளி போடுங்கம்மா குலவ.
தன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தனே நன்னே நானே.
சந்தனப்பு மெத்தையில சாஞ்சிருப்பா மாறி அவ சர்வலோக காரி அவ சத்தவருக்கு அவ சத்தவருக்கு வரம் கொடுப்பா போடுங்கம்மா குலவ.
தன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தனே நன்னே நானே.
என் மஞ்ச முகத்தளவி இந்த ஒரு காரி அவ மகிமை உள்ளதாய் அவ மனம் போல குலவ வட்டா வந்திருவா காளி.
அடே தன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தனே நன்னே நானே.
என் பச்சை குல கையில் எடுத்து வாராளம்மா மாறி அவ பத்தினியாதாய் இந்த நடுவ குறிச்சி நம்ம நடுவ குறிச்சி உச்சி மகாளிக்கு போடுங்கம்மா குலவ.
அடே வேப்பங்குல கையில் எடுத்து வாராளம்மா தாயி, அவ வேஷம் கொண்ட தாயி, ஆடி வருத உச்சி மகாளிக்கு போட்டுங்கம்மா குலவ.
அக்கினிய கையில எடுத்தா ஆடி வாரமார் அவ அந்த ரூபக்காரி அவ அந்த கோவக்காரி போடுங்கம்மா குலவ.
தன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தனே நன்னே நானே.
தீச்சட்டிய கையில எடுத்து தேடி வார மாறி அவ புகழுக்காரி இவ தெரிந்தவருக்கு அவ தெரிஞ்சவருக்கு வரம் கொடுப்பா போடுங்கம்மா குலவ.
தன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தன நன்னே நானே.
அழகு வேறந்த இடம் அயோத்தியா பட்டணம் அருநூறு நேரம் அயோத்தியா பட்டணத்துல ஆட வந்து பிறந்தா.
தன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தன நன்னே நானே.
என் பூமி வேற முன்ன பெண் பிறந்ததாய என் பொறுமை உள்ளதாய நம்ம நடுவ குறிச்சிய நம்ம நடுவ குறிச்சிய செழிக்க வைப்பா போடுங்கம்மா குலவ.
நெய்யூத்தி மாக்கதனை நெட்டு நெட்ட வைப்போம், நினைச்ச வரோம் கேட்போம், அவன் நேரம் பார்த்து வாராதுன்னு போடுங்கம்மா குழம்பு.
என் தனி தொளிச்சு மாப்படைஞ்சு தட்டி தட்டா வைப்போம். நம்ம தகுந்த வரம் கேட்போம். அவன் டைம் பார்த்து அவன் டைம் பார்த்து வராளுனே போடுங்கம்மா குலவ.
அடே தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானானே தானே நன்னே தன நன்னே நானே.
என் மதல வாரம் கொடுப்பா மாயசக்திக்காரி அவன் மருவத்தூருக்காரி இந்த மருவத்தூர் அம்மாளுக்கு போடுங்கம்மா குலவ.
அப்படியே மாங்காங்க பொய்கையில மஞ்சள் நீராட மறிக்குழந்தை சூட மடப்புறத்து எல்லை விட்டு நம்ம ஊரை தேட.
என் தாயானாதிபராதி செயலாண்ட பரமேஸ்வரி நம்ம நடுவ குறிச்சி மாநகரத்திலே நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், சார மழை பொழிய வேண்டும், சம்பா நெல் விளைய வேண்டும், மாறி மழை பெய்ய வேண்டும், மானிடங்கள் செழிக்க வேண்டும், மாதம் மூன்று மழை பொழிந்து வருடம் ஒப்பனில் விளையும்.
ஆமசாமி அப்படியே ஆமராச அப்படியே ஆமராச ஆமையா
இங்கிருந்து ஏழ வர அத்தனை வெளியே குடிநாடு இந்த நாடு என்றால் நம்ம நடுவ குறிச்சி மாநகரத்திலே மாதம் மூன்று மழை பொழியும், வருஷம் ஒப்பனில் விளையும்.
ஆமசாமி அடே ஆமராசா
இன்றிருந்து ஏழ வரை அத்தனை வெளியே குடிநாடு இந்த நாடு என்றால் நம்ம நடுவ குறிச்சி மாநகரத்திலே உச்சினி மகாகாளியுடைய ஆசீர்வாதத்தாலே எட்டு முட்டையில எட்டு பெண் குழந்தை பிறந்திருக்கு.
எந்த நாடு சாமி? சரி சரி ஆமராசா சரி.
குழந்தைகளை பார்த்தா அவ்வளவு அழகு, அவ்வளவு லட்சணம்.
தெய்வ குழந்தை இல்லையா சாமி?
ஏ தம்பி, உலகத்திலே அழகுல பண்ண நம்ம நாட்டுல யார் தெரியுமாடா?
என்னையா யாரு சாமி?
உலகத்திலே நூத்தி ரெண்டு லட்சம் வந்து பகாமணி பார்வதானம்.
ஆமராசா
பாரி பார்க்கல உலகத்துல பெண்ணே கிடையாதாம்.
இல்ல.
பாரி பச்சை நிற மேனி, கருத்த பொம்பளை, பார்க்க லட்சணமா இருப்பாளாம்.
ஆமையா சரி. அடடா
அவளே ஓராயிரம் கோடி அளவற்றவாளாம்.
ஆமா சாமி.
ஒரு ஒரு லட்சம் பொருந்தியவா.
சரி.
அத பார்க்கல ஓராயிரம் கோடி அளவு பொருந்தவ யாரு தெரியுமா?
யாரு?
மாரியம்மாளும் காளியம்மாளும் உச்சி மாரியம்மாளும்.
அக்கா தங்கச்சி எட்டு பேரும்.
இன்னைக்கு உச்சி மாரியம்மா சிலைய பாருங்க, பார்த்துக்கிட்டு இருக்கணும் போலே தோணும்.
சரி. சலிப்பு தட்டாது.
உலகத்திலேயே நூத்தி ரெண்டு லட்சம் பகமணி பார்வைதான்.
ஆமா சாமி.
அத பெரிய அழகா.
சரி.
அத பார்க்கல ஓராயிரம் கோடி அளவு பெற்றவாதான் மாரியம்மாளும் காளியம்மாளும் பத்திரகாளியம்மாளும் உச்சி மாரியம்மாளும் வடநாச்சியம்மாளும்.
யாரு? அக்கா தங்கச்சி. ஆமா சாமி.
காளியர்களுக்கு அளவுக்குனே பிறந்தவர்கள்.
சபாஷ்.
அதனால இன்னைக்கு சாதாரண ஒரு சிலைக்கு ரெண்டு பூவள்ளி போட்டு அப்படி சாமி மட்டும் பார்த்து பார்க்கணும் போல சலிப்பு தட்டாது.
ஆமா சாமி.
அளவுக்குனே பிறந்தவர்கள்.
சரி.
அப்பேற்பட்ட அளவுல பண்ணா எட்டு பெண் குழந்தை பிறந்திருக்கு.
ஆமராசா
நாகராஜ நாயக்கனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
ரொம்ப நாள் கழிச்சுல குழந்தை.
ரொம்ப நாலு கழிச்சுல பிறந்திருக்கு.
ஆமா சாமி.
ஆகினால பார்த்தான் ஆகைக்கு நாகராஜன் கிட்ட கேட்கா, ஏ மன்னா வளவாள மகடமுடி ராஜ்யம் மன்னா, நம்ம நாலு கழிச்சம்னு கேட்டு பெண் குழந்தை பிறந்திருக்கு.
எப்படி? என்னம்மா? ஆமராச.
தேவர்களும் மூவர்களும் தேவாரிகளை வரவழைத்து நம்ம நட்சத்திரத்துப்படி இந்த என்ன நட்சத்திரத்திலேயே அந்த குழந்தை பிறந்திருக்கு.
அப்படி. சரி. என்ன நட்சத்திரம் சாமி?
பஞ்சாங்க ஏட்டெடுத்து பார்க்கும் போது பஞ்சாங்க ஏட்டில பிறகு பாருங்க, ஏடெடுத்து பார்க்கும்போது ஏட்டில என்ன வருது தெரியுமா?
ஆமராசா. என்ன சாமி? என்ன என்ன சாமி?
ஐயா நாகராஜா, உங்க எட்டு பொம்பளை பிள்ளையும் நல்ல நட்சத்திரத்துல பிறந்திருக்கு, கேட்ட நட்சத்திரத்துல பிறந்திருக்கு.
ஆமையா. என்ன நட்சத்திரம் சாமி? கொஞ்சம் சேட்டை பண்ணத்தான் செய்யும்.
வெள்ளி கொடியா? சரி, எப்படி உச்சிமாடிமா கொடுத்துடலாம், கீழே தான் கிடக்கும், எடுத்துடலாம். அதாவது வெள்ளி கொடி தவறுதல் ஆயிட்டது, யார் வேணும்னு எடுக்க மாட்டாங்க.
ஆமையா. சரி.
கீழே நடந்தா யார் கை கிடைச்சாலும் கோயில் நிர்வாகத்துல ஒப்படைச்சிருங்க.
ஆமா. ஆமையா.
அது அம்மா உச்சிமாளிமாருடைய பொருள்.
சரி.
ஆயினால இந்த குழந்தை என்ன நட்சத்திரத்து கேட்ட நட்சத்திரத்துல பிறந்திருக்கா, உலகத்தை பேட்டை கட்டி ஆண்டாலும் ஆழ்வாள.
ஆமா சாமி. ஆமராசா. ஆமா சாமி.
அதாவது ஆம்பளை பிள்ளை கேட்ட நட்சத்திரம் பிறந்துருச்சுன்னா பிறந்த வீட்டுக்குள்ள கஷ்டத்தை கொடுப்பான்.
சரி. ஆமையா. சரி.
அவன் முப்பத்தி மூணு வயசுக்குள்ள எல்லா செலவாக்கும் வாங்கிடுவான்.
ஆமராசா.
என்ன பொம்பளை பிள்ளை அப்படி கிடையாது.
சரி. இல்ல.
அவன் இல்லாத ஏழை விட்டு பிள்ளையா இருந்தாலும் பெண்கள் கேட்ட சில பிறக்கணும், கேட்ட சில பூக்கணும்.
ஆமையா. ஆமா சார். சபாஷ் சபாஷ்.
அவ பேட்டை கட்டி ஆழ்வான். அப்பந்தான் சொல்றார் சோதிடர்கள், ஐயா உங்க எட்டு பொம்பளை பிள்ளையும் கேட்ட நிச்சயத்துல பிறந்திருக்கு, உலகத்தை பேட்டை கட்டி ஆண்டாலும் ஆழ்வாள, ஒரு உலகத்தை வாழ்தா.
எப்படி? ஆமா சாமி. ஆமா சாமி. ஆமராசா. ஈரேழு பதினாலு லோகத்தை ஆண்டு வராங்க.
ஆகையினால இன்னொரு சொன்னார் பாருங்க சோதிடரு, அததான் உண்மையாவுல சோதிடர்.
என்ன சாமி? என்ன?
அந்த காலத்துல சாதவக்காரங்களை யாருமே பணத்துக்காக சாதகம் பார்க்கல.
சரி. ஆமா சாமி.
அவஸ்தியர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குரு தட்சணன்னு தான் சொல்லியிருக்காரு.
எப்படி?
நீங்க எதை குடிக்கல நாங்க அதைத்தான் சொல்ல வேண்டிய கடமை எங்களுடைய கடமை.
ஆமையா.
ஒரு வெத்தலை வாக்க கொடுத்தாலும் சோதிடர் சொல்லுவாங்க, அதான் முறை.
ஆமராசா. ஆமா சார். சரி.
இப்ப யார் அப்படியெல்லாம் பார்த்தா ஒரு சாதத்துக்கு ஐநூறு ரூபா.
கிடையாது சாமி. ஆயிரத்தி ஒண்ணு வாங்குதாங்க. வாங்கிட்டு உருப்படியா சொல்லுதாங்க. நாலு வார்த்தை சொல்லிட்டு முடுக்குதாங்க. ரொம்ப தூரத்துல வில்லுப்பாட்டு வாங்கியிருக்கோம். போற என்ன ஒண்ணு மாமா எத்தனை அத்தைக்கு எப்படி இருக்கு இதெல்லாம் காட்டி முடுக்குது. சரி.
அதாவது இந்த சாதம் அதான் சொல்லிக்கா, இந்த சாதம் உட்கார்ந்து பார்த்தவங்க அவ்வளவு விசேஷமா இருக்க மாட்டாங்க.
என்னையா? எப்படி? அடடா.
அன்னை சாதாரண ஒரு கொத்தவளை பார்த்து சாப்பிடுங்க, ஜெயம் ஜெயம் சாப்பிடலாம். இந்த உட்கார்ந்து இருக்க சம்பாத்தியம் பண்ணது நிலைக்காது.
ஆமா சாமி. கிடையாது.
அதனால அது பொது சபையத்தான் இருக்கணும்.
சரி. ஆமராசா.
அதான் கீழ் நம்ம நாட்டுல சாதகத்துக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆகல கீழ்நாட்டு குறிச்சி ஐயர் தான்.
சரி.
அவருக்கு அப்புறம் சாதம் பார்க்க உலகத்துல யாரும் கிடையாது.
இல்ல.
ஏன்னா அவர் கரண்டும் சரி அவரும் சரி, நெருப்பும் சரி அவரும் சரி, அவர் சொல்லுக்கு மறுவார்த்தை கிடையாது.
ஆமா சாமி. சரி. இல்ல.
அவர் சொன்னா சொன்னதான்.
ஆமையா.
அவரு கீழ்நாட்டு குறிச்சி நம்ம எட்டாவரத்துக்கு தெக்கிட்டு நம்ம கோயில்பட்டி கிளக்கிட்டு இருக்க அவர் ஊரு, நம்ம உடுக்கார ஊர் பக்கத்துல.
ஆ. ஆமா சாமி. சரி.
அவர் ஆத்தோரத்துல அவர் வீடு, ஐயர் ஊர் ஆத்தோரத்துல இருப்பாங்க.
ஆமையா. சரி.
டெய்லி அவருக்கு ஒரு பையன், நம்ம தேவமார் பையன் தான் அவர் குளிக்க வைப்பான்.
ஆமையா.
குளிக்க வச்சுட்டு ஆத்துல இருந்து கூட்டிட்டு வரான்.
சரி.
சாதம் பார்க்க கூட்டம் அதிகமா நிற்கும்.
ஆமா சாமி.
அவர் சொல்லுவார், அப்ப சொல்லுவார் அந்த பையனை கூப்பிட்டு,
எப்படி?
எப்படி என்னையா?
ஏழைய மாறி பொம்மன ஏழைய முதுகு தேய்க்கணும் வேணாம், குளிக்க வைக்க வேணாம் அப்படின்னு கூப்பிட்டுதான்.
சரி. ஆமையா.
டெய்லி அவன் தான் குளிக்க நம்ம ஆளுக்கு பையன் தேவமார் பையன் தான்.
ஆமா சார்.
அவனுக்கு அன்னைக்கு பார்க்க ஒரு வேலை இருக்கு.
சரி.
அவன் சொல்லுதான், சாமி இன்னைக்கு குளிக்க வைக்க வர முடியாது, எனக்கு வேலை இருக்கு சாமியா.
ஆமையா.
அவர் சொன்னாரா, அட கோட்டி பையில ஏழை இந்த ஒரு நாலு நாளைக்கு தான் நீ இருப்ப வாடா அப்படின்னு.
எப்படி? ஆ
அவன் நாலே நாள் தான் இருந்தான்.
அடடடா.
அதுல பெரிய நெருப்புக்கு சம அவரு.
ஆமா சார்.
அவரு கா காசுக்காகவும் பணத்துக்காகவும் சாதம் பார்க்கல.
இல்லை.
இந்த சாதம் வந்து பார்க்கறது பொது சேவையத்தான் இருக்கணும்.
ஆமையா.
பொது அப்பந்தான் நல்லா இருக்கும்.
சரி.
அந்த அடுத்த பிறவி நல்ல பிறவியா பிறக்கலாம்.
ஆமா சாமி.
ஆனா சாதத்தை இப்ப வியாபாரமாக்கிட்டாங்க.
சரி.
சாதம் அதெல்லாம் தப்பு.
ஆமையா.
அப்ப சொல்லாரு பாருங்க, சோதிடர் சொல்லாரு பாருங்க, ஏ நாகராஜா உங்களுக்கு எட்டு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, இவ கேட்ட நட்சத்திரம் பிறந்திருக்கா, இவ உலகத்தை பேட்டை கட்டி ஆண்டாள் ஆழ்வாளோ, ஒரு உலகத்தை ஆளுதா.
எப்படி? ஆமா சாமி. சரி. ஆமராசா. ஈரேழு பதினாலு லோகத்தை ஆளு.
இன்னொரு வாரத்தை சொல்றாரு பாருங்க சோதிடரு, ஐயா நாகராஜா நான் சொல்றதான் வருத்தப்படாதங்க, நான் சொன்னா சொன்னதுதான், அது மாட்டு கருத்தே கிடையாது.
எப்படி? என்னையா? கிடையாது. ஆமா சாமி.
உங்க எட்டு பொம்பளை பிள்ளைக்கும் ஆனா மானமான நடக்காது,
சரி. என்ன சாமி? நடக்காது.
மன்னரோட வாழ மாட்டா, கல்யாணம் நடக்காது, நடக்காது, அவ கணவரோட வாழ மாட்டா, வாழ மாட்டா,
வாழ மாட்டாய். அதே நடக்காது. அதே நடக்காது. அவளை கல்யாணமே நடக்காது, நடக்காது.
நடக்காது.
அவள கணவரோட வாழ மாட்டான், வாழ மாட்டான்.
உங்க எட்டு பொம்பளை பிள்ளைக்கும் கல்யாணம் நடக்காது, மானமும் நடக்காது.
சரி. கணவரோட வாழ மாட்டான், மன்னவரோட வாழவே மாட்டான்.
அப்பமே சோதிடர் சொல்லிட்டாரு. இன்னைக்கு மாரிய மகாளியம்மைக்கு எங்கேயும் கல்யாணம் வரலாறு கிடையாது இல்லையா?
ஆமா சாமி. கிடையாது சாமி.
மீனாட்சி காமாட்சி தன கல்யாணம் எங்க மாரிய மகாளியம்மனுக்கு எங்க கல்யாணம் இருக்காடா?
உண்டு.
விரதம் கேட்காரா?
கிடையாது.
காமாரி மகாளியம்மாளுக்கு அரியநாச்சி மாடநாச்சி கல்யாணம் வரலாறு கிடையாது.
இல்ல.
அப்பவே சொல்லிட்டாரு, கல்யாணம் நடக்காது, மானவ நடக்காது, உங்க மக எட்டு பெருமானவரோட வாழ மாட்டான்.
எப்படி? கணவரோட வாழ மாட்டான். ஆமா சாமி.
இதுதான் என்னுடைய சோதிடம் சொன்னார்களே.
சரி. ஆமராஜ.
தாய் தப்பு வருத்தப்பட்டாங்களா? ஒரு பொம்பளை பிள்ளை கல்யாணம் முடியலன்னு நம்ம நெஞ்சு உரியுறோமே, எட்டு பொம்பளை கல்யாணம் முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
இல்ல சாமி. ஆமையா. ஆமா.
நாகராஜன் ஆயக்கணி வருத்தப்பட்டார்களா?
கிடையாது சாமி.
ஈரேழு பதினாலு லோகத்தை ஆழ்வான்னு சொல்லிட்டார்களே, அதே நம்மளுக்கு போதுமென்ட்டு எங்க அரும வாழாய உச்சினி மகாளியம்மாள எங்க வாடராட்சியம்மாள கரையதில நடக்க விட்டார்.
அதுவே போதும். ஆமா சாமி. அப்படி. சரி. நடக்க விட்டார்
கந்த காலு நோயிடுமோ
நோயிடுமோ.
பூமியில நடக்க விட்டா எங்க நடுவ குறிச்சி உச்சி மாளி
நடக்க விட்டார் ஏ ஒச்சுமா காலி ஏ நோகோ மென்னே கட்டி தொட்டில் கட்டி
பாத நோகும் மீனு மாரதியில தொட்டில் கட்டி மடியதில தவரத்தி தோழதியில தொட்டில் கட்டி கொடையதில தவரத்தி எங்க அருமாவாக காளியர அருமாவாக காளியர ஏ அழகுடன் வளர்த்துவாரா.
நட நடத்தி தொட்டில் கட்டி நட நடத்தி அந்த எட்டு பேர எட்டு பேர அழகுடனே வளர்த்து வாரால் வளர்த்து வாரால்.
எட்டே பேர மகாளி மகாளி தாயான உச்சிமாளி எந்த தெரு பாதவரா ஏ வாரவரா அவ ஏழைகளை பார்த்து வரா
அப்படி ஆமையா அப்படி ஆமை சாமி. ஆடே பாத வாராக ஆடே பாத வாராக ஆடே எந்த தெரு பாத வாராக அவ ஏழைகளை பார்த்து வாராக.
என் பாதவரா. ஏதாயே நீ எந்த தெரு பாதவார எந்த தெரு பாதம்
பாதவார
என் தாயான உச்சிமாளி அவ ஏழைகளை பார்த்துவார்.
அப்படி பார்த்து வாரா
அவன் நடுத்தருவ பாதவாரா நடுத்தருவே பாதவார்.
பாதவாரா
அவன் நம்புனவருக்கெல்லாம் வரங்குடு.
வரம் கொடுப்பா.
ஆளான எட்டு பெண் குழந்தையோ தாரேதிலே நடக்க விட்டால் அந்த காலோகிடுமோ பூமியிலே நடக்க விட்டால் மாறதிலே தொட்டில் கட்டி மடியில் வரத்தே
அப்படி ஆமா சாமி. பொறுப்பாதமோ நோக்கிடுமோ. தோளிலே தொட்டில் கட்டி தொடையிலே நட நடத்தி.
நடவரத்தே நாலு ஒரு மேடை முழுவதும் வண்ணமா வளர்த்து வாரார்கள்.
ஆமராஜா. ஆமா சாமி.
பார்த்தா காளியம்மாளை பார்த்தா மாரியம்மாளை பார்த்தமா இருக்கும், மாரியம்மாளை பார்த்தா பத்திரகாளியம்மாளை பார்த்தமா இருக்கும், பத்திரகாளியம்மாளை பார்த்தா பாடநாச்சியை பார்த்தமா இருக்கும்.
சரி. ஆமராஜா. அப்படியே அடடட
அக்கா யாரு தங்கச்சி யாருன்னு தெரியாது.
வித்தியாசமே தெரியல.
ஏன்னா எட்டு பேரும் ஒரே முட்டை, எட்டு பேரும் எட்டு முட்டையிலும் ஒரே நாள்ல பிறக்காங்க.
ஆமா சாமி.
ஒரு கோழி குஞ்சு வருஷது மாதிரி இருக்கு.
ஆமையா.
அக்கா யாரு தங்கச்சி யாருன்னு தெரிய மாட்டேக்கு.
சரி.
அழகான பெண்களா இருக்கார்கள்.
ஆமா சாமி.
நாகராஜ நாயகனி பிள்ளையில பார்த்து பார்த்து வருத்தப்படுறாங்க. ஒரு தாரம் வருத்தம் இருக்கு, ஒரு தாரம் சந்தோஷமா இருக்கு.
ஆமராஜா. சரி. ஆமையா.
சரி, நம்மளே கல்யாணம் ஆகட்ட என்ன பரவாயில்ல, நாட்டை ஆளும்னு சொல்லிட்டாருல்ல, அதே போதாதான்.
ஆ ஆமா சாமி. சரி. இதே போதாதான். சரி.
இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கு.
வருத்தம் இருக்கு. ஆமராஜா.
சரி பரவாயில்ல, பொம்பளை பிள்ளை பெத்தவ இல்லையா, ஆம்பளை பிள்ளை பெத்தவங்க எப்படி வேணாலும் நினைக்கலாம்.
சரி. ஆமா சாமி. இருக்கலாம்.
இப்ப ஆம்பளை பிள்ளை பெத்தவங்களும் வருத்தப்பட வேண்டியிருக்கு, பொம்பளை பிள்ளை பெத்தவங்களும் வருத்தப்பட வேண்டியிருக்கு.
ஆமா சாமி.
ஆனா உலகம் அந்த மாதிரி ஆயிட்டது இல்லையா?
சரி.
ஆகையினால வார்த்தா ஆரமவாகலாய காளிகளை கூப்பிட்டு நாகைக்கு இன்னைக்கு ரொம்ப நாள ஒரு ஆசை.
அப்படி ஆமராஜா. என்ன சாமி?
மன்னா, ரொம்ப நாள குழந்தை இல்லாம இருந்தோம்.
என்ன சங்கடப்பட்டோம்?
நம்ம வீட்டுல குலவ சத்தம் கேட்டுச்சா, தாளாட்டு சத்தம் கேட்டுச்சா?
கிடையாது ராஜா. இல்லை.
எத்தனை பேர் என்ன நம்மளாம் சொன்னா தெரியுமா?
என்ன சாமி?
மானடி விடுன்னு சொன்னாங்க.
இருசி வீடுன்னு சொன்னா
நான் அதை சொன்னாலும் கூட வருத்தப்பட மாட்டேன்டா.
ஏத்துக்கிடலாம்.
இவளை சம்பாத்தியம் இருக்க, இவளை பொண்ணு பொருள் இருக்க, பிள்ளையும் இல்லை கொள்ளியும் இல்லை ஒன்னா பட்ட பைக்க அப்படின்னு எத்தனை காதர கேட்க முடியாது சொன்னாங்க.
ஆமராஜா. அடே யார் யாரையும் எதுக்கு சாமி சொல்லுதாரு? கூடையே கூட்டுக்கிட்டாலே நம்ம மிருதங்கக்காரு.
சரி,
இவர் இங்க வந்த கொஞ்ச நேரத்துல என்னெல்லாம் சொன்னாரு தெரியுமா?
என்னன்னா
நம்ம சாமிக்கு எதுக்கு இந்த பொழப்பு? பகலெல்லாம் சாதகம் பார்த்து நைட்டு பூரா வில்லுப்பாட்டு படிச்சு அங்கிட்டு கிடைச்சிராதா எங்கிட்டு கிடைச்சிராதான்னு தட்டெழுந்துக்கிட்டு வாராரு.
சரி
இவருக்கு என்ன குடும்பமா குட்டியா? நம்ம கூட்டாளி நாலு பேர் கூடையே அலையுதமில்ல, பிள்ளைக்கு ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சத்தை வாங்கிக்கோங்க ஒரு ரெண்டு மாசத்துக்கு பிரிச்சு கொடுக்க கூடாது அப்படின்னு வாங்கிக்கிட்டே வாராரு. நீர்
வாங்கி வாங்க ரெண்டு லட்சம் கொடுத்தா வீட்டை எழுதி கொடுப்பான் அந்த ஆளுக்கு.
கொடுக்கிறா. சரி.
ஆகினால வார்த்தா ஆறுமா அட்டகாளி எட்டு பிரிச்சப்பறம் மஞ்சு மஞ்சள் ஒட்டி நாயகினி தாளாட்டுதா.
ஆமா சாமி. ஆமராஜா. சரி.
நாகராஜன் பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு.
கால் மேல கால் போட்டு பாக்காரு.
எப்படி தாளாட்டு தெரியுமா?
எப்படி?
யாரோ எங்க அண்ணே நீ ஒரு வடக வடகாதே எங்க அண்ணே என் பிள்ளைக்கு கண்ண அரைஞ்ச தென்கார்
தென்காசி
கந்தே தரிசடாமோ எங்க அண்ணே எங்க உச்சி மாளிகை கழுகு மாலை வாசனை.
வாசகமோ.